canada ல படிக்கிற வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள், குறிப்பா NRI மாணவர்கள் எல்லாமே அங்க நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை சந்திச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில புதுசா அவங்களுக்கு இன்னொரு புதிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா, canada ல இருக்கக்கூடிய ஃபுட் பேங்க்ஸ் எல்லாமே அவங்க பயன்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. குறிப்பா இந்த ஃபுட் பேங்க்ஸ் எல்லாமே canada வோட சிட்டிசனோ இல்ல பெர்மனன்ட் ரெசிடென்டா இருக்கிறவங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு புதிய ரெஸ்ட்ரிக்ஷனா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால NRI மாணவர்கள் கடுமையான அளவுல பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஃபுட் பேங்க்ஸ்ல ஏன் மாணவர்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, இதனால மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு பொருளாதார சிக்கல் ஏற்பட போகுது அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். யூஎஸ்ல ஆரம்பிச்சு UK, Canada, Australia உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே வெளிநாட்டுல இருந்து அந்த நாடுகளுக்கு வந்து தங்கியிருக்கிற மாணவர்கள் மீதும் மக்கள் மீதும் இப்போ கடுமையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டுட்டு வராங்க. குறிப்பா ஒர்க் பெர்மிட்டை ரினியூ பண்றதா இருக்கட்டும், இல்ல விசா இஷ்யூ பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலயுமே அவங்களோட ரூல்ஸை ரொம்ப கடுமையாக்கிக்கிட்டே வராங்க. இதனால மாணவர்களோ இல்ல மற்ற நாடுகளுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களோ கடுமையான சிரமத்தை சந்திக்கிறாங்க அப்படின்னே புரிஞ்சுக்கலாம். குறிப்பா canada அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சமீப காலமாவே அங்க NRI மாணவர்களுக்கு கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முதல்ல அங்க வெளிநாட்டு மாணவர்களுக்கான இன்டேக்கை ரொம்ப குறைச்சாங்க. உதாரணத்துக்கு வருஷம் 5 லட்சம் மாணவர்கள் வரைக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் canada ல போய் படிக்க முடிஞ்சுது. ஆனா அந்த எண்ணிக்கையை மிகவும் குறைச்சு இப்போ 3 லட்சம் மாணவர்கள் வரைக்கும் தான் நாங்க இன்டேக் எடுப்போம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த எண்ணிக்கையை வரும் நாட்கள்ல இன்னுமே நாங்க குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. Canada அரசாங்கம் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டவர்கள் canada ல வந்து தங்கி வேலை செய்யறதுனாலையும் படிக்கிறதுனாலையும் Canada மக்களுக்கான வாய்ப்புகள் பெருமளவுல பாதிக்கப்படுது அப்படின்னு Canada அரசாங்கம் தெரிவிக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா canada வோட காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமாயிக்கிட்டே இருக்கு. மக்களுக்கு வீடு வாடகைக்கு கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுறதா இருக்கட்டும், இதுலலாம் நிறைய நெருக்கடிகள் வருது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிரச்சனையை தொடர்ந்து அடுத்த கட்டமா அங்க வேலை செய்யற NRIஸுக்கு ஒர்க் பெர்மிட் ரினியூ பண்றதும் canada ல ரொம்ப டிலே ஆக ஆரம்பிச்சுது. இதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய பிரச்சனை தான் காரணம் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. ஒர்க் பெர்மிட்டை ரினியூ பண்ணணும் அப்படின்னு ஒருத்தங்க அப்ளை பண்றாங்கன்னா யூஸ்வலா ஒரு 50ல இருந்து 56 நாட்களுக்குள்ள அந்த ரினியூவல் ப்ராசஸ் நடந்து முடியும். ஆனா இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற சிக்கல்கள்னால ஒர்க் பெர்மிட்டை ரினியூ பண்றதுக்கே 160 நாட்கள் மேல எடுத்துக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதனால canada ல இருக்கிற பல NRIs அவங்களோட ஒர்க் பெர்மிட்டை இழந்து தவிக்கிறாங்க. ஒர்க் பெர்மிட் ரினியூ ஆகாததுனால லீகலா அவங்களால canada ல ஒர்க் பண்ணவும் முடியல, அதன் மூலமா ஒரு பொருளாதாரம் ஈட்டவும் முடியல. ஸோ இதனால நிறைய பொருளாதார சிக்கலை சந்திக்கிறாங்க. அதை தொடர்ந்து அவங்க ஒரு மருத்துவமனை அணுகணும், ஒரு ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டியை ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பெரிய சிக்கல்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம Canada அரசாங்கம் வழங்குற எந்த ஒரு சர்வீஸையுமே இவங்களால ஆக்சஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன் அப்படின்னா ஒர்க் பெர்மிட் இன்னும் ரினியூ ஆகல. ஸோ இவங்க இப்போ லீகலா canada ல இல்ல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸுக்கு தள்ளப்படுறாங்க. இது எல்லாமே canada ல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனையா நம்ம பாக்குறோம். இதை தொடர்ந்து இப்போ இந்த ஃபுட் பேங்க்ஸை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையும் ஏற்பட்டிருக்கு.
இது மாணவர்களை ரொம்பவே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. சரி, இந்த ஃபுட் பேங்க்ஸ்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது canada முழுக்க இருக்கிற மாகாணங்கள்ல கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஃபுட் பேங்க்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது யாரு நடத்துறா அப்படின்னு பார்க்கும்போது பசிக்கு எதிராக எல்லா மக்களுக்கும் சமமான நியூட்ரிஷியஸான உணவு போய் சேரணும் அப்படின்னு இயங்குற பல தனியார் தொண்டு நிறுவனங்கள் இந்த ஃபுட் பேங்க்ஸை நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு canada அரசாங்கம் தரப்புல இருந்தும் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம தனிநபர்களா இருக்கட்டும் இல்ல தொழிலதிபர்களா இருக்கட்டும் இவங்க எல்லாருமே ஃபண்ட்ஸ் கொடுத்து உதவி செய்யறாங்க. இந்த ஃபுட் பேங்க்ஸ் அப்படிங்கிறது canada ல ரொம்ப பிரபலமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இவங்களோட முக்கிய நோக்கம் என்ன, எதுக்காக இவங்க செயல்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது canada முழுக்க இருக்கிற மக்களுக்கு போதுமான அளவுக்கு உணவு போய் சேரணும், யாருமே பட்டினியோட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களோட நோக்கமா இருக்கு. இப்படி பல்வேறு நபர்கள் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ற ஃபண்ட்ஸ் மூலமா இவங்க உணவுப் பொருட்களை தயாரிச்சு ரொம்ப மலிவான விலைக்கு விற்பனை செய்யறாங்க. உணவு மட்டும் இல்லாம கிராசரி ஐட்டம்ஸையும் ரொம்ப குறைவான விலைக்கு விற்பனை செய்யறாங்க. இதன் மூலமா யார் அதிகமா பயன்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது canada ல லீகலா தங்கியிருக்கிற எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு வராங்க. ஆனா சமீப காலமா இந்த ஃபுட் பேங்க்ஸை பயன்படுத்துறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இந்த ஃபுட் பேங்க்ஸை பயன்படுத்தணும் அப்படின்னா canada வோட சிட்டிசனா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பெர்மனன்ட் ரெசிடென்டா இருக்கலாம். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இதை ஆக்சஸ் பண்ண முடியும். இதை தாண்டி மற்றவங்களுக்கு இந்த ஆக்சஸ் வந்து நாங்க கொடுக்க போறது இல்லை அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வரதா சொல்றாங்க. இதனால அதிகம் பாதிக்கப்பட போறது என்ஆர்ஐ மாணவர்கள் தான் அப்படின்னு பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா என்ஆர்ஐ மாணவர்கள் அவங்க இந்தியால இருந்து லோன் எடுத்துட்டு போய் அப்ராட்ல படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி படிக்கும்போது அவங்களுக்கு பொருளாதார சிக்கல் அப்படிங்கிறது இருக்கும். அங்க பார்ட் டைம் ஒர்க் பார்த்துட்டே அவங்களோட டியூஷன் ஃபீஸோ இல்ல காலேஜ் ஃபீஸோ அவங்க கட்டுவாங்க, அவங்களோட ரெண்ட்டையும் அதிலேயே பார்த்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது உணவுக்காக அதிகமா செலவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே canada ல காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில பல என்ஆர்ஐ மாணவர்கள் இந்த ஃபுட் பேங்க்ஸ் தான் முழுக்க முழுக்க டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. இது குறித்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட பேசின நிறைய என்ஆர்ஐ மாணவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபுட் பேங்க் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது எங்களை பெரும் அளவுல பாதிக்குது. இந்த ஃபுட் பேங்கை பயன்படுத்துறது மூலமா மாசம் 300ல இருந்து 400 கனடியன் டாலரை எங்களால சேமிக்க முடியும். இப்போ எங்களுக்கு அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்காக நாங்க இன்னுமே பார்ட் டைம்ல ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கும். இல்ல இந்தியால இருக்கிற பெற்றோர்கள் கிட்ட இருந்து நாங்க பணம் அனுப்ப சொல்லி அதை பயன்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ ஏற்கனவே நாங்க லோன் எடுத்து ரொம்ப சிரமப்பட்டு தான் canada ல வந்து படிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில இந்த ஃபுட் பேங்க் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது எங்களோட பொருளாதாரத்தை இன்னும் பாதிக்க போகுது அப்படின்னு பலரும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. canada மட்டும் இல்ல, யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே வெளிநாட்டுல இருந்து வந்து அந்த நாடுகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்க சூழ்நிலையில canada நாட்டினுடைய இந்த ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மாணவர்களை பெரும் அளவுல பாதிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.